இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்க்கலாமா? இன்றைக்கி பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வர டைமில் தான் நானே சமைச்சு முடித்தேன். நான் ஒரு ஒரு மணி போல் கிச்சனுக்கு வந்துட்டேன். பிள்ளைகள் ரெண்டு மணிக்கு தான் வந்துச்சா. இந்த குளிர் டைமில் சரியாகவும் பசிக்க மாட்டேங்குது. அதான் பிள்ளைகள் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லேட்டாக தான் சமையல் ஆரம்பித்தேன். பிள்ளைகள் கரெக்டாக வந்து சேரவும் நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா, நல்லா சுட சுட சோறு பொங்கியாச்சு. அதுக்கப்புறம் வெண்டைங்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேங்க. இந்த புளிக்குழம்பு ரெசிபி நான் உங்களுக்கு சொல்லி அடுத்த வீடியோவில் போடுறது என்னன்னு சொல்லி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தரிக்காய் போட்டு ஒரு கூட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து நான் இங்கே வந்து ஹிந்திக்கார தீதிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவங்க நல்லா வச்சாங்களா. ஒரு டைம் வந்து நான் பஞ்சாபில் இருக்கும்போது இந்த கத்தரிக்காய் போட்டு கூட்டு வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைகள் முத கொண்டு இந்த கத்தரிக்காய் கூட்டை சாப்பிட்னா பார்த்துக்கிடுங்களேன். ஒரு நாள் இந்த இது ரெசிபி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணி விடுதேன். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கத்தரிக்காயே பிடிக்க மாட்டேங்குது. இப்படி வந்து மசிச்சு கொடுத்தா தான் சாப்பிடுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா சுட சுட சோறு வச்சுட்டு கொஞ்சம் அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து முள்ளங்கி, அது கூடவே வெள்ளரிக்காய், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம புளிக்குழம்பு ஊற்றி இந்த கத்தரிக்காய் கூட்டை வச்சு இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகிறேன். பிள்ளைகள் வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால் இருந்தாலும் நம்ம ஒரு தரம் டேஸ்ட் பண்ணி சொல்லுதேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் இந்த கத்தரிக்காய் கூட்டுக்கும் வேறு லெவலுங்க, அடி பொலியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி ஷேர் பண்ணுங்கள்.